விஜயோடைய The GOAT சென்சாரில் யூபிஏ Certificate வாங்கியிருக்கிறதா ஒரு புது போஸ்டரோட இப்போ ப்ரொடக்ஷன் டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. போஸ்டர் சூப்பராக இருக்குது. ப்ரீவியஸாக Vijay ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன லியோவுக்குமே யூபிஏ Certificate தான் கொடுத்துருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் வாரிசு படத்தை தவிர்த்து விஜயோடைய ரீசெண்ட் ஃபிலிம்ஸ் எல்லாத்துக்குமே யூபிஏ Certificate தான் வந்திருந்தது. வெங்கட் பிரபுடைய ப்ரீவியஸ் மூவி மாநாடுக்குமே யூபிஏ Certificate தான் கொடுத்துருந்தாங்க. என்னோட ஒப்பீனியன், இப்போலாம் ஏ சர்டிஃபிகேட்லேயும் பிரமாதமான வசூல் கிடைக்குதுன்னு மனம் மாறிடாமல் விஜய்க்கு ஃபேமிலி ஆடியன்ஸோடைய சப்போர்ட் அதிகமாக இருக்குதுங்கிறத வச்சு செயல்பட்டது தான் நல்லது. இந்த போஸ்டர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி உலகம் முழுக்க The GOAT படமே ரிலீஸ் ஆகுது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.